மருமகளே, எப்படி இருக்க?
வாங்க மாமா. அப்புறம் எப்போ வீடு கட்ட காசு தர போறீங்க?
வீடு கட்ட காசா? என்னம்மா சொல்கிறேன்?
அட, உங்க பையனுக்கு சொந்த வீடு கட்டுற கூட நீங்க காசு தர மாட்டீங்க. நீங்கெல்லாம் ஒரு பையனுக்கு அப்பாவா? ஆ!
என்ன தைரியம் இருந்தா நீ அப்படி எங்க அப்பா கிட்ட பேசியிருப்ப?
ஓ, உங்க அப்பாவை சொன்னது உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதுல. அப்ப இதே கொடுமை எனக்கு நடந்தப்போ உங்களை நான் எவ்வளோ அற அரைஞ்சிருக்கணும். ஏங்க, நம்மளும் சொந்த வீடு கட்டலாமா?
ஆ, உங்க அப்பா என்ன காசு கொடுத்தா வச்சிருக்கா சொந்த வீடு கட்டுறக்கு?
ஆ,
சீக்கிரம் லஞ்ச் பேக் கொடுமா, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு.
இதோ வந்துட்டேன். சீக்கிரம் ஒரு வண்டி ஒன்று வாங்குங்க.
ஆ, உங்க அப்பா என் பேர்ல பணம் எழுதி வச்சிருக்கான் வண்டி வாங்குறக்கு.
ஏங்க, நகைலாம் பழசாயிடுச்சுல.
ஆ, உங்க அப்பனை வாங்கி கொடுக்க சொல்லு. உன்னை பெத்து இங்க அனுப்பிச்சிட்டு அவன் ஜாலியா இருக்கிறான்.
உங்க அப்பா உங்க அப்பன்னு எங்க அப்பாவை எவ்வளோ அசிங்கப்படுத்திருப்பீங்க. இல்ல, நான் ஒன்று தெரியாம தான் கேட்குறேன். ஆம்பளை பையனை பெத்து வளர்த்தி உங்க அப்பாவே எந்த சொத்து சேர்க்கல, பொண்ணை பெத்த எங்க அப்பாட்ட என்ன சார் எதிர்பார்க்குறீங்க? ப்ளீஸ், உங்களால எதுவும் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா அப்பா பேர் சொல்லி உங்களை நம்பி வந்த பொண்ணை தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க.